தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆதி அப்போஸ்தலர்களின் தீர்க்க தரிசனங்கள் என்ற தலைப்பில் ஒன்றாம் பாகத்திலே 5வது நம்பராக இயேசுவின் சீசர்களுக்கு இயேசுவின் கடைசி எச்சரிக்கையாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அந்த சீசர்கள் பின்னாடி கிறிஸ்தவர்களாக மாற்றப்பட்டதுனால கிறிஸ்தவர்களுக்கு சொல்கிற எச்சரிப்பாகவே நாம் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். அது என்னவென்றால், லூக்கா 21 அதிகாரத்திலே 34 படிக்கிறேன். உங்கள் இருதயங்கள் பெருந்துண்டியினாலும் வெறியினாலும் லௌகிக கவலையினாலும் பாரமடையாதபடிக்கும், நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். பூமி எங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியை போல வரும். ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார். லூக்கா 21 அதிகாரத்தில் 34 36 வரை உள்ள வசனங்களை தான் இப்போ நான் படிச்சிருக்கேன். ஆகவே பூமி அதிர்ச்சிகள், கொள்ளை நோய்கள், அழிவுகள் இன்றைக்கு நிறையா பார்க்குறீங்க. நீங்கள் உலகம் முழுவதும் உள்ள சம்பவங்களை ஊடகங்களில், செய்தியில், டிவியில் பார்க்குறீங்க இல்லையா? இவைகள் முழுவதும் ஆண்டவராகிய இயேசு சொன்ன அடையாளங்கள் தான். சூரியனில், சந்திரனில் நட்சத்திரங்கள் தோன்றும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், சமுத்திரத்தில் பேரு அலை உண்டாகும், இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் வரும்னு சொன்னார். இவைகள் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி நாட்களே அறிவு பெருத்து போகும், ஜனங்கள் அங்கேயும் இங்கேயும் போய் ஆராய்வார்கள், அறிவும் பெருத்து போகும்னு தானியேல் சொன்ன தீர்க்க தரிசனம், இயேசு சொன்ன தீர்க்க தரிசனங்கள் இவைகள்லாம் இருக்கிறதுனால இயேசுவின் சீசர்களுக்கு, அதாவது கிறிஸ்தவர்களுக்கு சொல்கிற ஒரு அறிவுரை, கடைசியில் ஒரு எச்சரிப்பு என்னவென்றால், பெரும் திண்டினாலும் லௌகிக கவலைனாலும் உங்கள் இருதயம் பாரமடையாதபடி எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்கிறார். லௌகிகன்னா உலக கவலை, என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், எப்படி வாழ போகிறோம், எப்படி பிழைக்க போகிறோம், எப்படி நம்ம பிள்ளை காரியம் இருக்குது, அந்த காரியம் இருக்குது, அது மூக்கு இருக்கிற வரைக்கும் சளி இருக்கும். உலகத்தில் உபத்திரம் உண்டு, சாகு வரைக்கும் இந்த உலகத்தில் உபத்திரம் மாறாது. உலகத்தை நம்ம திருத்த முடியாது, உலகத்தை ஜெபம் பண்ணி சரி பண்ண முடியாது. இந்த உலக அழிவை வந்து யாரும் தடுக்கவே முடியாது. ஒரு மடை திறந்த ஒரு கம்மா உடஞ்சிருச்சுன்னா அது எப்படி உடனே அதை அடைக்க முடியாதோ, கரை புரண்டு வெள்ளம் வந்தால் அது எப்படி ஒன்றும் செய்ய முடியாதோ, நிலச்சரிவை எப்படி ஒன்றும் செய்ய முடியாதோ, சுனாமி அலையை யாரும் தடுக்க முடியாதோ, காட்டு தீ அக்னியை போய் யாரும் சீக்கிரம் அணைக்க முடியாதோ, அதுபோல் இந்த உலக அழிவை யாராலையும் தடுக்க முடியாது. இவைகள்லாம் எல்லாம் நீங்கள் தப்பின்னு சொல்கிறார். இதுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனசுகுமாரன் முன்பாக நிற்க பார்த்துருவாங்களா என்ன பண்ணுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கன்னு சொன்னார். விழித்திருங்கன்னா எச்சரிப்புன்னு அர்த்தம், ஜாக்கிரதையாக இருங்கன்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் விழித்திருங்கன்னு சொல்கிறது. ஆகவே இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி அப்படின்னா ரகசிய வருகையில் மத்திய வானத்தில் இதுக்கெல்லாம் தப்பி நீங்கள் அங்கே நிற்கணும் என்பதுக்கு தான் அந்த அர்த்தத்தை சொல்கிறார். அதனால் வெளிப்படுத்தல் 3:10 உலகமெங்கும் வருகிற கொடிய காலம், உலகம் முழுவதும் வருகிற சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று சொன்னார். அதுதான் ஊமையாக புத்தி உள்ள கன்னிகள் 5 பேரும், புத்தி இல்லாத கன்னிகள் 5 பேரும், புத்தி இல்லாதவர்களை கைவிடப்பட்டு புத்தி இருக்கிறவங்களை எடுத்துக்கொள்ளப்பட்டு ஒருத்தி எடுத்துக்கொள்ளப்படுவாள் ஒருத்தி கைவிடப்படுவாள் என்ற அந்த பல ஊமைகளை உதாரணங்களை இயேசு சொன்ன காரியங்கள்லாம் தயவு செய்து எண்ணி பாருங்கள். இந்த கடைசி காலத்தில் வந்து நிற்கிறோம். இந்த உலகம் நமக்கு சொந்தமானதல்ல, அக்னிக்கிரையாக வைக்கப்பட்டிருக்கு. நோவா காலத்தில் உள்ள அழிவை போல் இன்றைக்கி எவ்வளவோ அழிவுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நோவா காலத்தில் நடந்தது போல் நடக்கும்னு சொன்னார். லோத்து காலத்தில் நடந்தது போலவும் நடக்கும்னு சொன்னார். லோத்து காலம் வந்து ஆணோடு ஆண் விபச்சாரத்தில் இருந்தாங்க, பாலியல் தொல்லை. இன்றைக்கி 80 வயசு கிழவியை விடாமல் கெடுக்கிறான். 6 வயசு பிள்ளைய 7 வயசு பிள்ளைய பாலியல் பண்ணி கெடுக்கிறாங்க. அது யாருன்னு கேட்டால் பெரிய தலைவர்கள், பெரிய அரசியல்வாதிகள், பெரிய முதல்வர்கள், கல்லூரி முதல்வர்கள், தலைவர்கள், உலகத்தில் கனம் பெற்ற தொழிலில் இருக்கக்கூடிய ஆளுங்க தான் அதை செய்கிறாங்க. இவைகளெல்லாம் எவ்வளோ கேவலமாக இருக்குது. இந்த உலகத்தில் எவ்வளோ மோசமான காலத்தில் வந்து இருக்கிறோம். இதுக்கெல்லாம் நீங்கள் தப்பி இதெல்லாம் உலகத்தை வெறுக்கணும். வெறுக்கக்கூடியவன் தான் ரகசிய வருகைக்கு பங்கடைவான். ஐயோ இவ்வளோ சொத்தை விட்டு போக போகிறோமே, இவ்வளோ பணம் விட்டு போக போகிறோமேன்னு சொல்கிறவன் மதிகேடேன்னு ஏன் சொல்கிறாரு. அதனால் எல்லாம் ஒரு காலத்தில் அழிஞ்சு போயிடும். இதெல்லாம் ஒன்றுமில்லாமல் போயிடும். ஒன்றுமில்லாத காரு மேலே காரியங்கள் மேலே நம்ம கவனம் செலுத்தக்கூடாது. எப்படி இருந்தாலும் இந்த உலகத்தில் நம்ம குடியிருக்க போகிறதில்ல. ஆறிலும் சாவி நூறிலும் சாவுன்னு சொன்ன மாதிரி எப்பயும் சாவு எந்த நேரத்தில் வரும்னு சொல்ல முடியாது. அதனால் எப்படியும் அந்த மரணம் நம்மளை சந்திக்க தான் போகுது. இந்த உலகம் நமக்கு சொந்தமானதல்ல. கிறிஸ்துவ பிள்ளைகளே, மற்றவங்களுக்கு அறிவு சொல்லி புண்ணியம் இல்லை, நீங்களாவது உணர்ந்து கொள்ளுங்க. மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் என்ன? அதற்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான் என்று இயேசு கேட்குறார், கேள்வி கேட்குறார். அதனால் தேவ பிள்ளைகளே, கடைசி காலத்தில் வந்து நிற்கிறோம். உலகத்தை வெறுத்து சிலுவை எடுத்து அவருக்கு பின் செல்லுங்க. எல்லாத்துக்கும் தப்பி இயேசுவுக்கு முன்னாடி நிற்க புத்தியுள்ள கன்னிகளாக, பரிசுத்த மணவாட்டியாக, உலகத்தை வெறுத்து பரலோகத்தை நாடி இயேசுவையே நேசிக்கிற உண்மையுள்ள தேவ பிள்ளைகளாக மாறுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இயேசுக்கு ஆதி அப்போஸ்தலர்களின் தீர்க்க தரிசனங்கள் என்ற அந்த தலைப்பில் முதல் பாகத்தை 5 காரியங்களை இதோடு நிறைவு செய்கிறேன். அடுத்து இரண்டாம் பாகமாக ஆதி அப்போஸ்தலர்களின் தீர்க்க தரிசனங்கள் என்ற தலைப்பில் இரண்டாம் பாகமாக அடுத்த வீடியோக்கள் நான் போடுறேன். அடியனுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்காக உங்களை நீங்கள் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்பட அடியேன் தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன். கர்த்தர் உங்களை நம்மை ஆசீர்வதித்து அவருடைய ரகசிய வருகையில் நம்மை கூட்டி சேர்ப்பாராக. நன்றி, வணக்கம்.